மிஸ் மல்லிகா. எஸ். ஓ, நீங்களா? மறுபடியும் எதுக்கு சார் வந்தீங்க? உங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க. என் நண்பர் ரவி எங்கே இருக்காரு? ரவியா? அவரை பற்றி எனக்கு என்ன தெரியும்? தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க. அவரை நேற்றுலேருந்து காணோம். உங்களை தான் தேடி வந்தார். அதுதான் உங்கள்கிட்ட கேட்க வந்திருக்கேன். அவர் எதுக்கு என்ன தேடி வரணும்? நீங்கள் எதுக்கு லீலாங்கிற உருவத்தில் இருக்கணும்? அதுதான் காரணம். ரவி ஒரு நேர்மையான வக்கீல், உயர்ந்த மனிதர். உங்களை மாதிரி இருக்கிற லீலாங்கிற ஒரு பொண்ணை ரொம்ப விரும்பி விரும்பி காதலிச்சார். திடீர்னு அந்த பொண்ணு இறந்து போச்சு. அன்னையிலேருந்து அவர் வாழ்க்கையே தலைகீழாக மாறிட்டு. தொழிலை மறந்தார், உணவை மறந்தார், வீட்டையே மறந்துட்டார். ஆனால் உங்களை சந்திச்சதுலேருந்து அவர் தன்னையே மறந்துட்டார். உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப துடிச்சிட்டே இருந்தார். ஓ, ரொம்ப பரிதாபமான ஒரு கதை தான். ஆனால் என்னால் கேட்கத்தான் முடியும். அம்மா, உங்களால் தான் அவரை மீட்க முடியும். சார், அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்? நான் ஒரு அவசரக்காரன், பேராசக்காரன். அவளே திருமணம் செய்துக்கணும்னு ரொம்ப கெஞ்சுறாரு உங்ககிட்ட. ஆனால் நான் கேட்குறது அநாகரிகமான செயல்னா எனக்காக நிச்சயம் ஒன்றே ஒன்று பண்ணுவீங்களா? கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணி தான் ஆகணும். உங்களையே நினச்சி பைத்தியக்காரத்தனமாக சுற்றிட்டு இருக்கிற அந்த ரவியை நீங்கள் எங்கேயாவது வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வார்த்தை அன்பாக பேசுங்க. அது அவனோட மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். கொஞ்சம் நல்லா இருப்பான். என்னம்மா இப்படி யோசிக்கிறீங்க? சாக போகிற ஒரு நோயாளிக்காக ஏன் உசுரை கொடுக்குறேன், ஏன் உசுரை கொடுக்குறேன்னு எப்பேற்பட்ட கெஞ்சுவான் தெரியுமா? ரொம்ப நல்லவம்மா அவன். அம்மா, உயிருக்கும் தியாகத்துக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்குமா. அம்மா, கடைசி ஒன்று சொல்கிறேம்மா. அந்த நல்லவனை நம்ம இழந்தாலும் இந்த நாடு இழக்கக்கூடாதுமா. நான் வரேம்மா, போயிட்டு வரேன். ரவி, மிஸ்டர் ரவி. ஓ, நீங்களா என்னை கூப்பிட்டீங்க? ஆமாம். என்னையவா கூப்பிட்டீங்க? ஆமாம், உங்களை தான். ஐயோ வேண்டாம், எதுவுமே சொல்ல வேண்டாம், சொல்லாதீங்க. என்னை வெளியே போன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்னை வெளியே போக சொல்லிட்டீங்கன்னா அந்த வேதனையை என்னால் தாங்க முடியாது. நானே போய்க்கிறேன். கொஞ்சம் நில்லுங்க. உங்கள் பாட்டோட கருத்து எனக்கு நல்லாவே புரியுது. உங்களுக்கு புரிஞ்சு என்ன புண்ணியம்? யாருக்கு புரியணுமோ அவ தான் என்னை பிரிஞ்சு எங்கேயோ போயிட்டாளே, அந்த வேதனையே எனக்கு போதும். இருந்தவங்களோட நினைவை மறந்துடுறதான் நல்லதுன்னு உங்களுக்கு புரியாதா? தடியால் அடித்து அந்த தண்ணீரை தான் பிரிக்க முடியுமா சொல்லுங்கள்? பிரிக்க முடியாது. அவளோட நினைவையும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. தண்ணியும் நினைவும் ஒன்று தான்.